Tamil லிட்ரேச்சரில் வேற சொல்லிட்டாங்களா, சிவன்றது வந்து பார்வதியும் சேர்ந்தது, பார்வதின்றது சிவனும் சேர்ந்ததுன்னு சொன்னதுனால இன்டிமேட்டான ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, ரெண்டு பேராகவே இருந்தாலும் நம்மளோட மூளை ரெண்டுமே ஒன்று தான். ஸோ நமக்குள்ள எந் எந்த விதமான ஒரு வேறுபாடுமே இருக்கக்கூடாது, நம்ம எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ணிடணும் அப்படின்றது. ஆனால் அதுலேயும் பிரச்சனை இருக்குது. சில விஷயங்கள் அவங்களுக்கு புரியாத விஷயங்களா இருக்கலாம். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு நமக்கு நல்லாவே தெரியும் இது உங்களுக்கு தேவையில்லாத இன்ஃபர்மேஷன், இதை சொல்கிறதுனால அவங்க டென்ஷன் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இதை நான் சால்வ் பண்ணிட முடியுன்றது நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அந்த மாதிரியான டைமில் நம்ம எப்படி டீல் பண்ணுவோம்? usually
Problem சால்வ் பண்ணிட்டு வந்து சொல்லு.
அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிட்டு வந்து சொல்லலாம். பட் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை வந்து கேட்பாங்க இல்லையா, ஏன் சொல்லலை அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணுவோம்?
ஈஸியான விஷயம் சார்.
ஈஸியான விஷயம் சொல்லிடலான்றீங்களா? ஈஸியான விஷயம் தான் சொல்லிட்டீங்களா, அப்புறம் எதுக்கு இவ்வளோ டென்ஷன் இருக்கீங்க, வாங்க வெளில போகலான்னு கூப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி விஷயத்தை மறைச்சிடலான்றீங்க. மோஸ்ட் விஷயத்தை நீங்கள் மறைக்கிறதுனால தான் பிரச்சனையே வருது. வேற என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
உண்மையை சொல்லி ஒத்து உண்மையை சொல்லி ஒத்து.
உண்மையை சொல்லி ஒத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு தோணுது எல்லா விஷயத்தையும் ஏன் உங்க கீழே சொல்லணும்ட்டு, இதுக்கு வேற பெட்டரான வை. ஏன்னா நம்மளால எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது, கரெக்டுங்களா? ஒன்று டைம் பிரச்சனை இருக்கு, இன்னொன்று நம்ம அவங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பாம இருக்கலாம். ஏன்னா வந்து சில விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் உங்க ஆஃபீஸில் ஆடிட்டிங்கோட இயர் எண்டுன்னு வச்சுப்போம். இந்த விஷயத்த வந்து உங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய், அவர் சயின்டிஸ்டா இருக்கலாம், அவர்கிட்ட போய் சொல்லி அவருக்கு எதுவுமே புரியாது, கரெக்டா? ஆனா வந்து உனக்கு ஏன் பிரச்சனை, என்கிட்ட ஏன் சொல்லாம இருக்க அப்படின்ற கேள்வி வரும். அந்த டைம்ல நம்ம என்ன பதில் சொல்லலாம்? இங்கே தான் எஸ்டாப்ளிஷிங் கிரவுண்ட் ரூல்ஸ் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட் வருது, ரைட்? எஸ்டாப்ளிஷிங் கிரவுண்ட் ரூல்ஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் டைம் அந்த கான்ஃப்ளிக்ட் வருது இல்லைங்களா, அந்த கான்ஃப்ளிக்ட் வரும்போதே அந்த கான்ஃப்ளிக்டை ரிசால்வ் பண்றதுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும் நம்ம. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த விஷயம் ஒரு பிரச்சனை தான், ஆனா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்றதுனால எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை, ஆனா உங்களுக்கு இல்லை டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை எனக்கு பிரச்சனை தான், ஆனால் நான் இதை ஹேண்டில் பண்ணிட்டு வரேன், அதுக்கப்புறமா we will talk. ஏன்னா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருந்தேன்னா உங்களுக்கும் கன்ஃபியூஸ் ஆகும், நானும் கன்ஃபியூஸ் ஆவேன், எனக்கு சொல்றதுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் டைம் இல்லை. Please trust me, please trust me அப்படின்னு சொல்லும்போது ஆனால் நம்ம ட்ரஸ்ட் வேர்தியாக இருக்கணும், ரைட்? ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சொல்றோம் இல்லையா, இதுதான் பிரச்சனை, ஆனால் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண விரும்பலன்னு சொல்றோம். ஆனால் வேற ஒரு பிரச்சனையை வச்சுட்டு இதுதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த ட்ரஸ்ட் பிரேக் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்க போயிட்டு ட்ரஸ்ட் மீ அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க நம்ப மாட்டாங்க, right? So first time conflict வரும்போது trust me, I have it under control, எனக்கு இது கண்ட்ரோலில் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லலாம், ரைட்?